நல்லா படிச்சிருக்கானா மாப்பிள்ளை, அப்புறாணி ஆளாக பாருங்க, ஏழைகளாக பார்த்து கட்டி கொடுங்க. உங்கள் பொண்ணை கண்ணும் கருத்துமா வச்சுருப்பான். டிரைவராக இருக்கட்டும், ஆட்டோ டிரைவராக இருக்கட்டும், மூட்டை தூக்குறவனாக இருக்கட்டும். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து. இந்த பதிவு யாருக்குன்னா, இப்போ வந்து அந்த திருப்பூரில் ஒரு பொண்ணு ஆடியோ ரெக்கார்டு போட்டு தற்கொலை பண்ணிக்கிருச்சு, பணக்கார பொண்ணு. இன்னமும் இந்த அந்த பணக்காரங்களுக்கு இந்த வரதட்சணை கொடுமை இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது பணக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நான் சொல்கிற போனால் ஏன் இந்த பெண்ணை வளர்த்து முந்நூறு பவுன் நகை, காரு, அது இதுன்னு கட்லு, பீரோ எல்லாம் எடுத்து கொடுத்து அந்த பிள்ளை மகாராணியாக இருக்கணும்னு பெட்ரோலுக்கு நினைக்கிறீங்க. அதே பெட்ரோல்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா படிச்சிருக்கானா மாப்பிள்ளை, அப்புறாணி ஆளாக பாருங்க, அந்த மாப்பிள்ளைய க கட்டி கொடுங்க, மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுங்க, ஏழைகளாக பார்த்து கட்டி கொடுங்க. உங்கள் பொண்ணை கண்ணும் கருத்துமா வச்சுருப்பான். நீ பணக்காரவங்க பணக்கார வீட்லேயே பொண்ணை கொடுக்கறது, பணக்கார வீட்டில் பணக்கார மாப்பிள்ளையே கொடுக்கறது. ஏன் இதை மாற்றக்கூடாதா? வரதட்சணை குடும்பத்தில் எங்கே யாராச்சும் ஒரு ஆள், இன்னைக்கு குடும்பமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏழைகள் ஒரு குழந்தைகளை கெட்டி கொடுக்கும்போது அந்த மாப்பிள்ளை நல்லா இருக்காரா, படிச்சிருக்காரா, நல்லா கஞ்சி ஊற்றுவாப்லையா, மரியாதை கொடுப்பாப்லையா அப்படின்னு நினச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு தேனிக்குள்ளே. ம் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க? அந்த மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்குது, அந்த மாப்பிள்ளை வீட்டு மாப்பிள்ளையெல்லாம் எப்படி இருக்காங்க, எத்தனை எண்பத்தஞ்சு கோடீஸ்வரன் அப்படின்னு பார்த்து கொடுக்குறத காட்டி குணத்தை பார்த்து பொண்ணை கொடுங்க. இன்றைக்கி ஒரு பொண்ணு இறந்துருச்சு, அதில் கேள்வி வேற கேட்குறேன் அந்த லோலாய்ப்ப, அதுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த பொண்ணு செத்துருக்காது. அது அந்த பிள்ளை குழந்தையும் வச்சு கொடுமைப்படுத்தினாங்கன்னா, இந்த குழந்தைய பெற்று பெத்தாச்சு, அதுக்கு போய் நகையை வாங்கிட்டு வா, அந்த கொலுசை வாங்கிட்டு வா, தங்க கொலுசை வாங்கிட்டு வா, அதையும் வச்சு சித்திரவதை பண்ணுமா அந்த பிள்ளை? இறைவன்ட்ட போனது நான் சந்தோஷப்படுவேன், நான் வருத்தப்படலை. காரணம் என்னென்னா, இது பூராமே தப்பு யாருன்னா பெட்ரோல் கிட்டேன்னு சொல்லுவேன். உங்கள் பொண்ணை வளர்த்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்கள, அவங்கள படிக்க வச்சா மாப்பிள்ளைகளை அப்புறாணி ஆளுகளுக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, படித்தவங்களுக்கு கொடுங்க, நல்லவனுக்கு கொடுங்க. உங்களுக்கு ஈக்குவலாக இருக்க ஆளுகளுக்கு பொண்ணை கொடுத்து வரதட்சணை கொடுமையில் இன்னும் இன்னமும் இந்த நாடு திருந்தலை, இன்னமும் வந்து வெளியே தெரியாமல் இருக்குது. இன்னும் வரதட்சணை கேட்டு கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது பணக்கார வீட்டில் மட்டும்தான் நடக்குதுயா, இந்த அப்புறாணி வீட்டிலலாம் இல்லை. பருவியா நாங்கள் போய் பொண்ணு கேட்போம், ஐயா பொண்ணு கொடுங்க அப்படின்னு கேட்குறது. என்ன சொல்லுவாங்க? நீங்கள் எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, நீங்கள் போடுற நகை கொடுங்க, போட்ட போடுற நகையை உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா என் மருமகளை நான் காப்பாற்றுறேன். அப்படித்தான் நாங்கள் கல்யாணம் முடிச்சிருக்கோம். இன்றைக்கும் வந்து ஒரு பெண்ணை வந்து வரதட்சணை கொடுமையில் கொண்டு போனவே அவன் மனுஷனே கிடையாது. என்ன கொண்டா போகிறாங்க நகையெல்லாம் வச்சு உழைக்கிறதுக்கு கை இருக்குது, மூட்டை சமைத்து ஒரு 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 குடும்பத்தை வாழ்த்துக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் பெரியவங்க, பணக்காரவங்க யாரும் அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. பொண்ணை கு பெ- பெத்தவங்க யார் என்ன விசாரிச்சு, இது மாதிரி தான் திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அல்வா கடை எழுதி கொடுக்க சொல்கிறேன் கோயம்புத்தூர்காரன். அல்வா கடை அது வரதட்சணை. இது எங்கெங்கே நடந்துக்கிட்டு இருக்கு இந்த வீடியோவில் மூலியமாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருநெல்வேலியில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு இப்போத்தே சமயத்தில், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருட்டுக்கடை அல்வா சம்பவம், அதில் வந்து அந்த வரதட்சணை குடும்பம் அதுவும். இது யார் எங்கெங்கே வருதுன்னு பாருங்க, பணக்கார வீட்டில் மட்டும்தான் நடக்குது. அதனால் நான் பணக்காரவங்க, வசதி இருக்கவங்க, நான் சொல்கிறத கேளுங்க. பொண்ணை வளர்த்தீங்கன்னா நல்ல மாப்பிள்ளையா அப்புறாணி ஆளுக்கு கொடுங்க, அவன் வருவான். உங்கள் பொண்ணை கண்ணு கருத்துமாக வைப்பான். கண்ணு கண்ணுலேருந்து தூசி போட விட விட மாட்டான் ஒரு ஏழை. ஏன்னா அவனுக்கு கஷ்டம் தெரியும். நீங்கள் பணத்தை கொடுத்து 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 ஒரு உயிரை கொல்றதுக்கு பெட்ரோலுக்குனால தான் நீங்கள் தான் செய்கிற தவறு. நகையை போடுறது வைக்கிறது, அந்த பெண்ணு செத்து போச்சு. யார் பொறுப்புனா பெட்ரோலுக்கு தான். இனிமேல் இந்த வீடியோ பார்க்குறவங்க பெரிய பணக்காரவங்க பாருங்கள், அப்புறாணி ஆளுகள் கொடுங்க, நல்ல மாப்பிள்ளையான்னு விசாரிங்க, நாலு பக்கம் விசாரிங்க. குடும்ப இப்போ மாமியா எப்படி, அவங்க எப்படி இருக்காங்க, அவன் என்ன வேலை பார்க்குறான், டிரைவராக இருக்கட்டும், ஆட்டோ டிரைவராக இருக்கட்டும், மூட்டை தூக்குறவனாக இருக்கட்டும், நீங்கள் இருக்கீங்கல்ல, உங்கள் பொண்ணை உங்கள் கண்ணால் காப்பாற்றுவான். கடைசி வரையும் அவன் தான் கடைசி வரையும் கூப்பிட்டு போவான். உங்களுக்கு மரியாதை கொடுப்பான். மாமனார் மாமியாருக்கு மரியாதை கொடுக்குறவன் ஏழை, ஒரு உழைப்பாளி. அது நீங்கள் உங்களுக்கு புரிஞ்ச மாட்டுது. நீங்கள் கொடுத்து பாருங்கள். பணக்காரங்க யாருக்காச்சும் ஒரு அப்புறாணி ஆளுக்கு பொண்ணை கொடுத்து பாருங்கள். அவன் கண்ணு கருத்துமா இல்லையானா நான் அடுத்த வீடியோவுக்கு வாரேன். ஒரு குழந்தைய வந்து இந்த மாதிரி செஞ்சதில் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த பிள்ளை கடவுளானதில் ஆத்மா சாந்தி அடையட்டும்னு நினைக்கிறேன். இந்த பெண்மணிக்கு வரதட்சணை குடும்பம் மாதிரி எந்த பணக்காரங்களும் செய்யாதீங்க தவறுகளை. இது தப்பு உங்கள் மேலே தான். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.